வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறதுல இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் மனதை கேட்டு உங்களுக்கான செய்தியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்க கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 இங்க 2 சிக்னிஃபிகேட்டர் செய்திகள் இருக்கிறாங்க. இவர்களை நம்ம பிறகு பார்ப்போம். அவசரப்பட்டு வேகமாக ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. டெரோலாம் என்ன சொல்றாங்க அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1, சரி, என்ன அந்த நல்ல செய்தி குரூப் 1க்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது பர்ஃபெக்ட் சாண்ட்விச். பர்ஃபெக்டா ஏதோ சில விஷயங்கள் இப்பொழுது அழகாக ஒன்றுக்கு மேல் ஒன்று அமைய போகிறது. என்ன அந்த பர்ஃபெக்ட் சாண்ட்விச்? இது எனக்கு பர்ஃபெக்டா இருக்கு, இந்த சட்டை நான் வாங்கினேன், இது எனக்கு பர்ஃபெக்டா ஃபிட்டிங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி, அல்லது இந்த வேலைக்கு நான் போன அவார்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு நல்ல ஒரு ஆஃபீஸ், நல்ல ஒரு டேபிள் அண்ட் சேர், அதே மாதிரி நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு பதவி, அந்த நல்ல ஒரு வீடு, எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பக்குவமா இது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. அது தாங்க இங்கேயும் சொல்றாங்க. நல்ல ஒரு செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க. இரண்டுமே உங்களுக்கு சிவப்புல ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. சரி, என்ன அந்த செய்தி? குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. குரூப் 1 பார்க்கலாம். குரூப் 1 என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. வாவ், 8 ஆஃப் வான்ஸ், அதே தாங்க பாருங்களேன், பிங்க் ஆரஞ்சு மாதிரி ரேட், அப்போ இங்கேயும் ரேட், அழகான ஒரு கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. So 8 of wands is all about a communication. ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. இந்த செய்திக்காக தாங்க நான் காத்துக்கிட்டு இருந்தேன், எப்போ வரும் எப்போ வரும். அப்போ நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. அது வந்து ஒரு வேலையாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், தொழில் ரீதியாக ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அப்ளிகேஷன் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம், பரீட்சைக்கு ஏதாவது எழுதியிருப்பீங்க, நல்ல பதில்கள் நல்ல முடிவுகள் உங்களுக்கு வருது. ஸோ நல்ல ஒரு செய்தி உங்களை நோக்கி வருகிறது. குரூப் 1 நல்ல செய்தியை கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது செய்தி பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், அதே தாங்க. இந்த பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது 8 ஆஃப் வான்ஸ் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உண்மையிலே ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் உங்களை நோக்கி வருகிறது. நீங்க ஏதாவது முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா, வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. இது இன்னும் ஒரு 2 மாசம் ஆகலாம், அல்லது இன்னும் 8 வாரங்கள், அதே தாங்க 8 வாரங்கள் 2 மாதங்கள் கூட ஆகலாம் இந்த பதில்கள் கிடைப்பதற்கு. ஆன்லைன்ல, மின்னஞ்சல்ல, மெசேஜ்ல, ஃபோன் கால் மூலியமாக ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வரும். குறிப்பிட்டவர்கள் சோஷியல் மீடியா மூலமாக ஏதாவது ஒரு நெட்வொர்க்கிங் பண்றீங்க, தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாகனாலும் அங்கிருந்து கூட நல்ல பதில்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோடு இது ரொம்ப ஒரு எச்சரிக்கையான ஒரு செய்தியாக சொல்றாங்க. வான்ஸுக்கு பிறகு ஸ்வாட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, அதுவும் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் பேச்சுவார்த்தைகள்ல கவனமாக இருங்க. முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் முடிவுகளையும் சிறப்பாக எடுங்க. அவசரப்பட்டு எனக்கு எல்லாம் ஓகே, எனக்கு எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு பின்னாடி வருத்தப்படுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. அதனால பேச்சில கவனம், முடிவு எடுக்கிற விஷயங்கள்ல கவனம். பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு புதிய ப்ராஜெக்ட் உங்களுக்கு ஒன்று கிடைக்க இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பொறுப்பை கொடுக்கறது, அதுல இருந்து நீங்க நல்லா ஜொலிக்க ஆரம்பிப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு தரப்படுகிறது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ பர்ஃபெக்டா எல்லாமே உங்களுக்கு இங்க செய்தியும் கொடுத்துருக்குறாங்க. கடைசியாக ஒரு அறிவுரை, ஆலோசனை, எச்சரிக்கை அல்லது வேறு என்ன செய்தி அப்படிங்கிறத. வாவ், குரூப் 1 ஸ்டா, இங்கேயும் 8, இந்த 17 கூட்டினாலும் 8 தான். அப்ப இங்கேயும் பெர்ஃபெக்ட். அதே தாங்க, ஒரு 8 வாரம் 2 மாதங்களுக்கு பிறகு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரும். நீங்க ஆசைப்பட்ட ஏதோ ஒரு நல்ல செய்தி வருது. இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கண்டிப்பாக, கண்டிப்பா எல்லாருக்கும் இல்ல குரூப் 1 இது பொருந்தினதுன்னா இந்த செய்தியை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்க விட்டுருங்க. ஏதாவது ஒரு ரிஜெக்ஷன் இப்பொழுது நடந்திருக்கலாம். உங்களை நாங்க தேர்ந்தெடுக்கல, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், எனக்கு நீ வேண்டாம், இது சரியா வராது, ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். குறிப்பிட்டவர்களுக்கு இப்பொழுது நடந்திருக்கலாம். பட் கவலைப்படாதீங்க, அடுத்த ஏதோ ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தி வருது. நீங்க 1க்கு 4 இடத்துல அப்ளிகேஷன் அப்ளை பண்ணியிருந்தீங்க. ஆமாங்க, நான் பல இடத்துல அப்ளை பண்ணியிருந்தேன்னா பரவாயில்ல, அந்த ஒரு ரிஜெக்ஷன் is a redirection. ஒன்று போனால் என்ன, இன்னொன்று கண்டிப்பாக உங்களுக்கானது எதுவோ இங்கே நல்லபடியாகவே அமையுது. ஸ்தான்னு சொல்லும் பொழுது அதே தான், ஒரு மனசுல நினைச்ச ஒரு பிரார்த்தனை இப்பொழுது நிறைவேற இருக்கிறது. குரூப் 1. சரி, எனக்கு ஏன் தெரியல குரூப் 1 சொல்றதுக்கு பதிலாக குரூப் 2 குரூப் 2னே வருது. அப்போ குரூப் 2வும் நீங்க பார்க்கலாம், அல்லது குரூப் 2வை பார்க்கவங்களும் குரூப் 1ஐயும் பார்க்கலாம். சரி, என்ன இந்த சிவப்பான ஒரு ஃபேதர் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க தேவதை? அடேங்கப்பா, கார்டினல் பேர்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப தெய்வீகமானது. அதாவது டெரோல வந்து ஹைரோஃபண்ட். அப்ப நல்ல ஒரு லீடர்ஷிப் ஒரு இதுக்கு வரீங்க. சில பேருக்கு வந்து பர்ஃபெக்ட் சாண்ட்விச், அதுதான் ஏதோ ஒரு ப்ரொமோஷன், ஒரு அங்கீகாரம், பாராட்டு கிடைக்கிது. மேனேஜர் பொசிஷனுக்கு வரீங்க, லீட் பொசிஷனுக்கு வரீங்க, அந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்புக்கு வரீங்க. அது ஒரு நல்ல ஒரு செய்தி தான். Stand tall and proud, see the leadership role unfolding ahead of you. அதே தாங்க, நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு தலைமை பொறுப்புக்கு வரீங்க. உங்களை பார்த்து மற்றவர்கள் வந்து உன்ன மாதிரி நானும் வரணும், எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு, எப்படி நான் உன்ன மாதிரி வர்றது, உன்ன மாதிரி நானும் வந்து நல்ல ஒரு டிசிப்ளினாக இருக்கணும், உன்னுடைய பதவி போல எனக்கும் கிடைக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், மேலும் எடுத்து படிக்கிறதா இல்லை காசஸ் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது, மற்றவர்களை கிட்ட இருந்து நல்ல மரியாதை நீங்க வந்து சேகரிக்கிறது நல்ல ஒரு செய்தியை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதோடு குறிப்பிட்டவர்கள் இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்தவங்க நீங்க வந்து மேனேஜரா இருக்கலாம், ஆசிரியர்கள், ஆர்மியில இருக்கிறவங்க, பைலட்டா இருக்கிறவங்க, அதே தான் போலீஸ், இந்த மாதிரி கன்சல்டன்ட், தெரப்பிஸாக இருக்கிறது, ஆசிரியர்கள், principals, presidents, vice president, bank president, bank managers, இந்த மாதிரியாக கூட இருக்கலாம் குரூப் 1. சரி, நல்ல ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர்களை தேவதை செய்திகளை நம்ம பிறகு பார்க்குறோம். அவசரப்பட்டு வேகமாக ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையா டெரோ என்ன நல்ல செய்தியை சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ், இரண்டாவது சிக்னிஃபிகேட்டர் மெசேஜ் தான் இவங்க. நம்ம முதல்ல இவங்களை பார்க்கிறோம், அதன் பிறகு டெரோ செய்திகளை பார்க்கலாம். நல்ல செய்தி குரூப் 2க்கு கிடைக்கிறது. என்ன அந்த நல்ல செய்தி? வாவ், ஹோம், வீடு. வீடுனாலே மிகுதியாக இருக்கக்கூடியது இல்லையா? ஹோம் ஸ்வீட் ஹோம் அப்படிங்கிறது. குறிப்பிட்டவர்கள் ஏதாவது இப்போதான் புதிய வீடு, இட மாற்றம், ஊரு மாற்றம், இருக்கிற வீட்டையே புதுப்பிக்கிறது, இன்னும் மேலும் மாடிப்படி வச்சு கட்டுறது, நல்ல ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்கங்க. ரொம்ப மந்தமாக இருந்திருக்கோம் இப்பொழுது நல்ல ஒரு நேரம். உங்களுடைய வீடே உங்களுக்கு ராசியாக இருக்கிறது, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. இன்னும் குறிப்பிட்டவர்கள் இந்த புதிய வீட்டுக்கு போன பிறகு உங்களுக்கு திருமண செய்திகள் அமைகிறது. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு வந்து இப்போதான் திருமணம் நடந்திருக்கும், நல்ல ஒரு வீடை உங்களுக்கு கிடைக்குது, ரெண்டு பேருமே இந்த வீட்டுக்கு போறீங்க, அந்த மாதிரியான ஒரு அற்புதமான செய்தியை கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. நல்ல ஒரு செய்தி மிகுதியாக இருக்கு குரூப் 2. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கிறது. என்ன அந்த நல்ல செய்தி? குரூப் 2. அதோடு உங்களுக்கு ஹோம் அப்படின்னு ஒரு செய்தியையும் கொடுத்துருக்குறாங்க. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 பார்க்கலாம். அந்த முதல் நல்ல செய்தி 6 ஆஃப் பென்டகிள்ஸ். அதே தாங்க, நல்ல ஒரு செய்தியாகத்தான் உங்களுக்கு உண்மையில அமைஞ்சிருக்கு. 6 ஆஃப் பென்டகிள்ஸ்னாலே லாபம். நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், மிகுதியாக இருக்க போகுது லாபம். அப்ப வீட்டுல இருப்பவர்களுக்கு நீங்க அவர்களுக்கு நிறைவு கொடுக்கிறது. என்ன வேணும் சொல்லுங்க, நான் எல்லாம் வாங்கி தரேன். வீட்டுல என்ன குறை இருக்கு சொல்லுங்க, அதை நம்ம நிறைவுபடுத்துறோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைவை கொடுக்க போறீங்க. அதோடு வந்து இந்த வீட்டுக்கு குடி வந்த பிறகு நீங்க மற்றவர்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களுக்கு வந்து புண்ணிய தர்மங்கள் செய்யறது, கோயில் ஸ்தலங்களுக்கு போகிறது நல்ல ஒரு விஷயம். அது மட்டும் இல்லைங்க, மூன்றாவது செய்தி home and 6 of pentacles. இது வரைக்கும் ஒத்து போகாத உறவு இப்பொழுது ஒத்து போகும். ஏன்னா 6 ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெசிப்ரோகேஷன். இப்போ நான் சொல்றதை நீங்களும் கேட்பீங்க, நீங்க சொல்றதும் நானும் கேட்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் மனம் விட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைமைகள் இப்பொழுது அமைகிறது குரூப் 2.
இரண்டாவது செய்தியும் அடேங்கப்பா, the world. கண்டிப்பாக குறிப்பிட்டவர்களுக்கு ஊரு மாற்றம், வீடு மாற்றம் அமைகிறது. இதுக்கு முன்னாடி இருந்த வீடு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும், மந்தமா இருந்திருக்கும், இது நமக்கு சரிப்பட்டு வரல, உறவு கூட எப்படி சொல்றதுங்க, உறவு குடும்பம் கூட பிரிஞ்சு இருந்திருப்பீங்க, நீங்க வேற வீடு அவங்க வேற ஊரு, இப்படி இருந்திருப்பீங்க. பட் இப்பொழுது the world and 21 அப்படின்னு சொல்லும் பொழுது டெரோல த ஃபூல், புதிய ஆரம்பம், வெற்றிகரமான ஆரம்பம். நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், ஹோம் அப்படின்னாலே மிகுதியாக இருக்க போகுது. ஒரு சைக்கிள் இப்பொழுது ஒரு சக்கர வாழ்க்கை வந்து ரொம்ப சவாலாக இப்போ இருந்திருக்கும். இப்போ அடுத்த சக்கர வாழ்க்கை வந்து ரொம்ப மிகுதியாக வெற்றிகரமாக இருக்கும். அப்ப நல்ல ஒரு ஒத்துழைப்பு, விட்டு கொடுத்து போகிறது, அனைவரும் ஒன்னா சேர்றது, வீட்டில் என்ன குறைகள் இருக்கு, உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு, நான் உனக்கு அதை நிறைவுபடுத்துறேன், இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை ஒத்துழைப்பு மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் குரூப் 2க்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள். கடைசியாக நம்ம பார்க்க போறது ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் அல்லது அறிவுரைகள், ஆலோசனையாக கூட இருக்கலாம். ஃபோர் ஆஃப் கப்ஸ், அதே தாங்க, எதுவுமே நடக்கலையே, ஒண்ணுமே எனக்கு அமையலையே, போட்ட முயற்சிகள் எல்லாமே தோல்வி மேல தோல்வியா இருந்துருச்சு. பட் ஃபோர் ஆஃப் கப்ஸ் நீங்க இங்க பாக்குறீங்க பாருங்க, தோல்வி மேல தோல்வி தான், ஒண்ணு பெருசா எனக்கு கிடைக்கல. பட் ஃபோர் ஆஃப் கப்ஸ் இங்க என்ன சொல்றாங்கன்னா, there is an offer coming towards you. ஏதோ ஒரு ஆஃபர் உங்களுக்கு கிடைக்க இருக்கு, மிகுதியாக இருக்க போகுது. மந்தமாக இருந்ததுன்னு நம்ம அந்த வேர்ல்டை பார்த்து சொன்னோம். அதே மாதிரி இந்த பூவும் பாருங்களேன், மந்தமாகத்தான் இருக்குது. பட் இந்த முறை அது கண்டிப்பாக நிறைவை கொடுக்கக்கூடியது, ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இங்க கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இங்க கொடுத்திருக்கிறாங்க குரூப் 2. வாழ்த்துக்கள் குரூப் 2. கடைசியாக இந்த தேவதை செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வந்திருக்கிறது கிரேன், இந்த கிரேன் பேர்ட் தான். You will soon enter into a beneficial partnership. Luck and longevity bless this union. கடவுளே, இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும் குரூப் 2? இன்னும் கூடிய சீக்கிரத்துல, இன்னும் ஒரு 21 நாட்கள் ஆகலாம், 21 வாரங்கள் கூட ஆகலாம், 6 வாரங்கள் கூட ஆகலாம், குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு 10 வாரங்கள் கூட ஆகலாம். என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் கூடிய சீக்கிரத்துல ஒரு பயனுள்ளது ஒரு பார்ட்னர்ஷிப் நீங்க போவீங்க. அது வந்து மிகவும் அதிர்ஷ்டத்தையும் நீண்ட ஆயுளை உங்களுக்கு கொடுக்கும் இந்த பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். குடும்பம், வீடு, உறவு, இடம், மாற்றங்கள், இது கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு உறவு, அற்புதமான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கும். அதுவும் longevity and bless this union, ஆசீர்வாதிக்கப்படுது அப்படிங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. நீண்ட ஆயுளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இப்பொழுது குரூப் 2க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.